தொழிற்சங்க நடவடிக்கைக்கு தயாராகும் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம். நாமல் ராஜபக்சவுக்கு எதிரான வழக்கில் நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. முன்னாள் ஜனாதிபதி சலுகைகளை ரத்து செய்வதற்கான சட்டமூலம் நாடாளுமன்றில் முன்வைப்பு. பயங்கரவாத தடை சட்டம் உறுதியாக நீக்கப்படும், ஜனாதிபதி தெரிவிப்பு. தற்போதைய நெருக்கடியான சூழ்நிலை காரணமாக ஏராளமான கிராமப்புற மற்றும் மாவட்ட வைத்தியசாலைகள் மூடப்படும் அபாயத்தை எதிர்கொண்டுள்ளதாகவும் பொதுமக்களுக்கு தேவையான அத்தியாவசிய சுகாதார சேவைகளை வழங்குவது சவாலாக மாறியுள்ளதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. மருத்துவ சேவை மற்றும் துறையில் உள்ள பல்வேறு பிரச்சினைகளை சுட்டிக்காட்டியுள்ள அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படாவிட்டால் எதிர்காலத்தில் தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டிய நிலை உருவாகும் எனவும் தெரிவித்துள்ளது. வைத்தியர்கள் மற்றும் தொழிற்சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் சமீபத்தில் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் நாடளாவிய ரீதியாக வேலைநிறுத்தத்தை தொடங்க திட்டமிட்டிருந்ததாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வேலைநிறுத்தம் எதிர்வரும் திங்கட்கிழமை காலை எட்டு மணிக்கு ஆரம்பமாகும் என்றும் அவசர சிகிச்சை சேவைகளை முன்னெடுத்து செல்ல திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் நாளாந்த வைத்தியசாலை நடவடிக்கைகள் பாதிக்கப்படும் என்றும் இதுபோன்ற சூழ்நிலைகளில் பொதுமக்களுக்கு ஏற்படும் பாதிப்பானது ஒரு சட்டவிரோத செயல்முறையின் நேரடி விளைவாகும் என்றும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட அமைச்சர் உடனடியாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மருத்துவ தொழிற்சங்கங்கள் கடுமையான நடவடிக்கையை எடுக்க தயாராக உள்ளதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் சமமான தரமான சுகாதார சேவைகள் இல்லாமையால் வைத்தியர்களை நியமிப்பதில் பெரும் சிக்கல் எழுந்துள்ளன. பதினைந்து மில்லியன் ரூபாவை நிறுவனம் ஒன்றில் முதலீடு செய்தமையினூடாக பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட தரப்பினருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு விசாரணைகளை ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீள விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த முறைப்பாடு இன்று கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மானி முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது நாமல் ராஜபக்சவும் சந்தேக நபர்களும் நீதிமன்றத்தில் ஆயராகியிருந்தனர். இந்த விசாரணை தொடர்பாக சட்டமா அதிபரிடமிருந்து இன்னும் அறிவுறுத்தல்கள் கிடைக்கவில்லை என்று குற்ற புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்துக்கு தெரிவித்தது. அதன்படி வழக்கை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக அறிவித்த நீதிபதி சட்டமா அதிபரின் அறிவுறுத்தல்கள் குறித்து நினைவூட்டல்களை அனுப்பவும் உத்தரவிட்டார். கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் போது நாமல் ராஜபக்ச உட்பட நான்கு பிரதிவாதிகளுக்கு எதிராக பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் நீதிமன்றத்தில் மேற்படி முறைப்பாடு தாக்கல் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி சிறப்பு சலுகைகளை ரத்து செய்வதற்கான சட்டமூலம் இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார இந்த சட்டமூலத்தை முன்வைத்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் அனுபவித்து வரும் சிறப்பு சலுகைகளை ரத்து செய்வதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டின் நாலாம் எண் ஜனாதிபதி உரிமை சட்டத்தை ரத்து செய்வதற்கான தொடர்புடைய சட்டமூலம் அண்மையில் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட்ட நாளிலிருந்து முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகள் ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டமூலத்தின்படி முன்னாள் ஜனாதிபதி அல்லது மனைவிக்கு வழங்கப்படும் எந்த ஒரு வீடு, மாதாந்திர கொடுப்பனவும், மாதாந்திர செயலக கொடுப்பனவு, போக்குவரத்து பிற வசதிகள் மற்றும் மாதாந்திர ஓய்வூதியமும் ரத்து செய்யப்பட உள்ளன. முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு வழங்கப்பட்ட விசேட சலுகைகளை ரத்து செய்யும் வகையில் ஜனாதிபதியின் உரிமைகள் சட்டத்தை ரத்து செய்வதற்கான சட்டமூலத்துக்கு அமைச்சரவை அண்மையில் அனுமதி வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாத தடை சட்டம் உறுதியாக நீக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். நாட்டில் மனித உரிமைகள் மற்றும் ஜனநாயகத்தை பாதுகாப்பதில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது. அது குறித்து வேறு தரப்புகள் எமக்கு விளக்கமளிக்க வேண்டியதில்லை. அவ்வாறு விளக்கமளித்தால் அதனை ஏற்றுக்கொள்கிறோம். உறுதியாக பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும். அதே போன்று ஆன்லைன் பாதுகாப்பு சட்டத்திலும் திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு நகரின் முக்கிய பகுதிகளில் இன்று பல்வேறு சமூக அமைப்புகள் மற்றும் மாணவர் கூட்டமைப்புகளின் ஒருங்கிணைப்பில் இஸ்ரேலுடன் உள்ள அனைத்து ராஜதந்திர மற்றும் பொருளாதார உறவுகளையும் உடனடியாக துண்டிக்குமாறு கோரி பேரணியும் ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றது. பலஸ்தீன மக்களுக்கான ஆதரவாகவும் காசா பகுதியில் நடைபெறும் இஸ்ரேலின் நடவடிக்கைகளை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் இஸ்ரேலை புறக்கணிக்கவும் பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரம், இஸ்ரேலுடன் உறவுகள் வேண்டாம் போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை கையில் ஏந்தி நடவடிக்கை எடுக்குமாறு அரசை வலியுறுத்தினர். ஐக்கிய நாடுகள் அமைப்பு தூதரகம், வெளிவிவகார அமைச்சு மற்றும் அறிக்கை வெளியிடும் ஊடக நிலையங்கள் நோக்கி இந்த பேரணி முன்னெடுக்கப்பட்டது. பங்கேற்பாளர்களில் சமூக செயற்பாட்டாளர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், மத தலைவர்கள் மற்றும் பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு பதிவேட்டை சேதப்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு வழக்கறிஞரை பதவி நீக்கம் செய்ய உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதிவு அறையில் வழக்கு பதிவேட்டிலிருந்து இரண்டு பக்கங்களை கிழித்ததாக வழக்கறிஞர் தர்மசிறி கருணாரத்ன கண்டறியப்பட்டு மோசடி மற்றும் முறைகேடு செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டார். குறித்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வழக்கறிஞர் பதவியிலிருந்து உடனடியாக நீக்கப்பட உத்தரவை அமுல்படுத்துமாறு உச்ச நீதிமன்ற பதிவாளருக்கு அறிவுறுத்தப்பட்டது. தலைமை நீதிபதி பிரீத்தி பத்மன் சூரசேன, நீதிபதிகள் குமுதினி விக்ரமசிங்க மற்றும் அச்சலா வேங்கப்புலி ஆகியோர் அடங்கிய மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு இந்த தீர்ப்பை வழங்கியது. மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதிவு அறைக்குள் நுழைய வழக்கறிஞர் தவறான பெயரை பயன்படுத்தியதாக நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கப்பட்டது. மேல்முறையீட்டு நீதிமன்ற பதிவாளர் பல குற்றச்சாட்டுகளின் கீழ் தாக்கல் செய்த புகாரின் அடிப்படையில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கறிஞர் குற்றச்சாட்டுகளின் நிரபராதி என்று கூறிய போதிலும் அவர் முறைகேடு செய்ததாகவும் வழக்கறிஞராக நீடிக்க தகுதியற்றவர் என்றும் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கடந்த பதினான்கு வருடங்களில் இருந்து முப்பது வருடங்கள் வரை நீண்ட காலமாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் கைதிகளை பொது மன்னிப்பில் விடுதலை செய்வீர்களா என்று ஸ்ரீதரன் எம்பி கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றில் இன்று இடம்பெற்ற கேள்வி மீதான விவாதத்தின் போதே அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவிடம் இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பயங்கரவாதத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் கைதிகள் பல வருடங்களாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அதிலும் ஒரு கைதியின் மனைவி இறந்து அவரது பிள்ளைகளை வளர்த்து வந்த பேத்தியும் இறந்த நிலையில் தற்போது அவரது பிள்ளைகள் இருவரும் தனியாக உள்ளனர். எனவே பொது மன்னிப்பில் விடுதலை செய்ய நடவடிக்கை எடுப்பீர்களா? ஸ்ரீதரன் எம்பியின் கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், பொது மன்னிப்பு வழங்குவது ஜனாதிபதிக்கும் நீதி அமைச்சுக்கும் மட்டுமே அதிகாரம் உள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளின் குடும்பங்கள் சந்திப்பதற்கு பெயர்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அதை நாம் பரிசீலித்து வருகின்றோம். எனினும் என்னால் எந்த வாக்குறுதியும் வழங்க முடியாது என்று தெரிவித்தார்.